பரவாயில்ல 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 பரவாயில்ல. வயிறு எந்த வயிறு மேடம்? எந்த வயிறு? அடி வயிறா மே வயிறா? ரெண்டுமே வலிக்குது. கிட்னியில் பிரச்சனை. வேற என்ன மேடம்? Urine infection. Madam உங்களுக்கு நல்லா உங்களுக்கு நல்லா இருக்குது அவங்க சொல்லுங்க.
உடம்புல எது நல்லா இருக்கு அதை ஒன்று சொல்லுங்கன்றாரு. எது நல்லா இருக்குது உடம்புல?
எல்லாமே சரியில்லை
ஜீரண உறுப்பு பிரச்சனை தாங்க சார்.
பாருங்க,
ஜீரண உறுப்பு பிரச்சனை தான், ரொம்ப கேஸ் ட்ரபிள்.
எல்லாமே ட்ரபிள். இந்த மாதிரி எத்தனை பேர் மேடம் இருக்காங்க இந்த நாட்டில்? இந்த மாதிரி தமிழ்ல எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாம் ட்ரபிள்.
சார்.
சொல்லுங்க மேடம். இந்த மாதிரி எல்லாமே ட்ரபிள் எத்தனை பேர் இருக்காங்க? நிறைய பேர் இருக்காங்க. நேரா போவீங்க ஆஸ்பத்திரிக்கு, என்ன கொடுப்பான்?
ஆமாங்க சார், ஹாஸ்பிட்டல் தான் சார். எப்போ பாரு மருந்து ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கேன்.
என்ன கொடுப்பான்? மருந்து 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 மருந்து.
மருந்து மாத்திரையில் தான் இருக்கிறேன். ஆ, மருந்து மாத்திரையில் தான் இருக்கிறேன்.
ஆனா சாப்பாடு பருப்பை நிப்பாட்டினீங்களா?
ஏன் சார்?
பருப்பை நிப்பாட்டினீங்களா?
பருப்பு பருப்பு
ஆ, சாப்பிட்றோங்க சார்.
நிப்பாட்டினீங்களா?
சாம்பார்.
நிறுத்துனீங்களா?
ஆ ஆ.
இல்லை. புளிய நிறுத்துனீங்களா?
இல்லைங்க சார்.
இல்லை. ஊறுகாய் நிறுத்துனீங்களா?
ஊறுகாய் சாப்பிட்றதில்ல சார்.
இல்லை. அப்பளம் நிப்பாட்டினீங்களா? அப்பளம் அப்பளம்
ஆ, சாப்பிட்றதில்ல.
மொத மொத மேடம் இதெல்லாம் நல்லா ஆகணுமா போயிட்டு மண்ணி காய்க்கெல்லாம் படிங்க. ரெண்டாவது மேடம் முக்கியமாக போயிட்டு சாப்பாடை மாற்றுங்க. உங்கள் வீட்டில் மேடம் அரிசி இருக்கக்கூடாது, சாதம் சாப்பிடக்கூடாது.
சரிங்க சார். ஆ, சரிங்க சார். ம்.
அப்புறம் இட்லி தோசை இடியாப்பம் இதெல்லாம் ஒன்றும் முடியாது.
ஆ.
முடியுமா மேடம்?
சரிங்க.
விடு விடுவீங்களான்னு கேட்டேன்.
ஆ, விட்டுறேங்க சார்.
உண்மையிலே விடுவீங்களா?
ஆ, அது வேண்டாம், உடம்பு சரியில்லாம வேறு இருக்குங்களே சார்.
இப்போ உங்கள் லாட்சி உங்களை லாட்சி உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க? லாட்சி லாட்சி என்ன மேடம்?
ஆ.
தெரியல சார். சார் அவங்க ரைஸ் என்ன கொண்டு வர தெரியல
கேளுங்க, என்ன கொடுக்குறாங்க ரைஸ்?
சார்.
ஆ ஒன்று சாம்பார் சாதம், அதான் வரப்போகுது.
தக்காளி சாதம் இல்லாட்டி தயிர் சாதம்.
நீங்க நீ சாப்பிடாம பட்டினியா இருக்க முடியுமா?
நீ பட்டினியா இருக்க முடியுமான்னு கேட்குறேன்.
பட்னியா பட்னியாக இருக்க முடியாதுங்க சார்.
ஏன் மேடம் முடியாது?
எனக்கு சுகர் இருக்குங்க சார், இன்சுலின் போட்டுட்ருக்குறேன், சாப்பிடாம இருக்க முடியாது.
அந்த இன்சுலின் ஏன் மேடம் போடுறீங்க? சாப்பிட சாப்பிட இன்சுலின் போடாதீங்க மேடம்.
என்னங்க சார்?
என்ன மேடம் அந்த இன்சுலின் ஏன் போடுறீங்க மேடம்?
இன்சுலின் போடும்போது
அந்த சாப்பாடுனால இன்சுலின் போடுறீங்க.
ஆ
வெளியே சாப்பாடு ஏன் இன்சுலின் போடுறீங்க?
தலை சுற்றிடும் இல்லைங்களா? சாப்பிடாட்டி தலை சுற்றிடும், மயக்கம் வந்துடும் சாப்பிடாட்டினா.
இதுதான் இந்த பயத்துல எல்லாம் உக்காந்து எல்லாம் மாத்திரை தான். ஆனா உடல் நல்லாவே ஆகல, அப்படியே தான் கிடக்கு.
சாப்பிட்டா ரொம்ப டயர்ட் ஆயிரும் இல்லைங்க சார். டயர்டாகி படுத்துருவோம். அப்புறம் அதுக்கு வேண்டி ரெண்டாவது டைம் சாப்பிட்றது, எனர்ஜிக்கு வேண்டி சாப்பிட்றோம்.
மேடம் எவ்வளோ எனர்ஜி இருக்கு மேடம்?
இல்லை.
மேடம் இது என்ன மேடம் இதெல்லாம்? மேடம் இதெல்லாம் என்ன மேடம் இதெல்லாம்?
ஆ.
மேடம் இதெல்லாம் என்ன
சதா எனர்ஜி.
எனர்ஜி? இது எப்படி கரைக்கிறது?
ஓ.
இது கரைச்சாதான் எனர்ஜியா மாறும்.
மா ஆ.
என்ன மேடம், இதெல்லாம் கரைச்சாதான் எனர்ஜியா மாறும்.
மாறும். சரி சரி.
என்ன பண்ண போறீங்க
ஆ, நீங்கள் சொல்லுங்கள் என்ன, அதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம் நாங்கள் இந்த கிளாஸ்க்கு.
மேடம்?
ம்.
ரொம்ப பேசக்கூடாது, சொன்னது செய்யணும்.
ஆ சரி சார். சரி சார்.
வீட்டில் போயிட்டு இனிமேல் புளி சாப்பாடு இருக்கக்கூடாது, ஊறுகாய் இருக்கக்கூடாது, ஊறுகாய் இருக்கக்கூடாது, அப்பளம் இருக்கக்கூடாது.
ஆ. சரி சார். ஆ. தொடங்க. சரி.
Rice stop one hundred percent. No rice,
சரி சரிங்க sir.
no veg, no no tea, no coffee, no Boost, no Cadbury.
சரி.
முடியுமா மேடம்?
ஆ முடியுங்க சார்.
எல்லாத்தையும் போய் நிப்பாட்டுங்க.
சரி சார்.
ஓகே, கீரைக்கு சாப்பிடுங்க, பூசணிக்காய் சாப்பிடுங்க, பூசணிக்காய்
சரிங்க சார். ஆ பூசணிக்காய். ஆ ஆ.
சமைக்காம சாப்பிடணும்.
சரி, ஓகே.
பூசணிக்காய் சொரக்காய், பூசணிக்காய் கொஞ்சம் கஷ்டம் மேடம், அது ரொம்ப ஹார்டாக இருக்கும். வெள்ளை வெள்ளை பூசணிக்காய், ஆ வெள்ளை பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் உங்கள் பாடி ரொம்ப ஆசிடிக்காக இருக்கும்.
வெள்ளை பூசணி.
இதெல்லாம் போய் மாற்றணும் சரிங்களா?
சரி.
ஆ இது கேரட் நல்லா சீவிட்டு சாப்பிடணும்.
சரி கேரட்.
இதெல்லாம் ஆரம்பிங்க மேடம்.
சரி.
ஆ ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது மாதம் இதான் நீங்கள் பண்ணணும்.
ம்.
சுகர் சாப்பிடக்கூடாது, சுகர் கொஞ்சம் கூட கூடாது. எல்லாமே நீங்களா மேடம்? எங்கே மேடம்? மேடம் இருப்பாங்க, நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாங்க.
காயத்ரி, காயத்ரி, இந்தாங்க சார்.
வாங்க மேடம். இன்னைக்கு அவங்க எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டு மாசம் முன்னு அவங்க சொன்னேன், சீனி சாப்பிடக்கூடாது. என்ன மேடம் சொன்னேன் உங்கள்கிட்ட? சீனி சாப்பிடக்கூடாது. ஆனால் பதிலாக நீங்க என்ன மேடம் போட்டுட்டு இருக்கீங்க? வெல்லம். What's the difference? What a difference? Same thing. It's sugar. Jaggery, வெல்லம், கருப்பட்டி எல்லாம் சேம் தான். உங்களையும் ஏமாத்தக்காதீங்க. என்ன மேடம், உங்களையே ஏமாத்தாதீங்க.
ம்.
நீங்களா டீ குடிச்சீங்களா? டீ கொடுத்தாங்களா? சீனி போட்டாங்களா? எவ்வளோ சீனி? கொஞ்சமா ரொம்பமா? கொடுங்க நான் பார்க்குறேன். ஒரு டீ ஒரு டீ கொடுங்க மேடம். டீ இருக்கா பாரு, டீ இருக்கா பாரு மேடம், போய் பாரு, டீ என்ன மேடம்? இந்தியால பயங்கர சீனி போட்டிருப்பாங்க சார், பயங்கரமா. அம்மா நீங்க ஒரு ரெண்டு மாதம் சீனி குறைக்க மேடம், நாளைக்கு நீங்க எங்க போனாலும் சாப்பிடக்கூடாது, அவ்வளவு சீனி கை. Because உங்க நாக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு மாசம் சீனி ஓடுங்க மேடம், அப்புறம் எங்க போனாலும் சீனி மேடம். இவங்க என்ன பண்றாங்க, சார் சீனி சொல்றாரு, நான் வெல்லம் போட்டுக்கலாம். என்ன மேடம் என்ன பண்ணீங்க? The same thing. No more, no சுகர்னா எங்க ஊர்ல இங்கிலீஷ் பார்த்தா சுகர். ஆனா இங்க வந்து நீங்க பல பேர் வச்சிருக்கீங்க, பல கருப்பட்டி வேற மேடம், கரும்பு சக்கரை வேற, வெல்லம் வேற, பனங்கற்கல், ஓகேங்களா? அதெல்லாம் நீங்க போட்டிருக்கீங்க. முடியாது மேடம், ஃபுல் சுகர். வாங்க எப்படி போங்க, ஓரமா நில்லுங்க, வாங்க நில்லுங்க. கை எப்படி பிடிங்க, கை பிடிங்க, லெஃப்ட் ஹேண்ட், லெஃப்ட் ஹேண்ட் பிடிங்க, கீழே பிடிங்க. ஆ, நேராக இருங்க. டெஸ்ட்டு டெஸ்ட் யாரும் மாட்டேன். திரும்ப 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 திரும்ப. ஆ, கை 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 பிடிங்க. ஓகே, நான் என்ன பண்ண பிறகு தள்ள போகிறேன், நீங்கள் ஸ்டாப் பண்ண, நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆக்குறேன். ஓகே, நல்லா கை பிடிங்க. ரெண்டு கை நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்க. Stop. Good good. என்ன பண்ண போறேன், இதை அப்படியே கொண்டு போயிட்டு இந்த கையில் போட்டு விடுவேன். சுடும் முடியுமா? பிடிங்க, இங்கே பிடிங்க, பிடிங்க, சரியா? பிடிங்க, பாருங்க பாருங்க, முடியுமா? முடியுமா? என்ன வயசு உங்களுக்கு? தேர்ட்டி. இந்த வயசுல இந்த சீனி உங்களால் முடியாது. நல்லா படிங்க, நல்லா படிங்க, இன்னொரு வாட்டி படிங்க. பாருங்க சார், இது முன்னுக்கு அந்த கேர்ள் சொல்லும், ஒரு கை தான் பண்ண போறேன் இப்ப. முடியுமா? ஃப்ரீயா கீழே உழுவுது. எத்தனை பேர் இதை குடிச்சிருக்கேன் நிக்கால? நான் படிச்சு படிச்சு சொல்ல இந்த கிளாஸ் எவனா கேட்க மாட்டேன் மேடம். நானும் சொல்லுவேன், நான் இதை குடிக்க முடியாது, எனக்கு சுகர் இல்லை, எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. நான் குடிச்சாக்கா இந்த பேங்க்ல இருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சேன் மேடம். நீ ஏன்டா இவ்வளவு குடிச்சேன்னு எனக்கு திட்டும். யார் மேடம் திட்டுவா? என் பேங்க்லேஸ். நீங்க குடிச்ச கப்பா இது கொஞ்சம் வாங்க. என்ன பண்ண போறேன், லேசாக போட போறேன், அவ்வளோதான். ஓகே, இப்போ பிடிங்க, வாங்க, நல்லா பிடிங்க, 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 நல்லா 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 பிடிங்க, பிடிங்க. பெட்டர். இதான் டீ உங்களுக்கு, இதான் குடிக்க முடியும், இவ்வளோ இல்லை.
இவ்வளோதான். இது குடிக்காம இருக்க முடியுமா? அவ்வளோதான். என்னதுக்கு இது? ஏன் ஏன் உங்களுக்கு கஷ்டத்தை குடிக்கணும்? இதுதான் குடிக்கணும். இப்போ என்ன பண்ண மேடம், குடிங்க. இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மூணு சிப்பு குடிங்க. திங்க் நீ வாயா வாங்க. ஒரு ஆம்பளை பார்ப்போம், ஆம்பளையால முடிகிறாரு. புரியுங்களா சார்? லெஃப்ட் ஹேண்ட் பிடிங்க, லெஃப்ட் ஹேண்ட் இப்படி வாங்க, நேரம் இல்லைங்க, கை நேரம். Okay, position ready ready okay, very good. நல்லா டக்குன்னு விட்றாரு. ஓகே சார், ஸ்ட்ராங் மேனா? Doubt? Any doubt? Good. அப்படியே கொண்டு போய் இதை பிடிக்க போறாரு. இவருக்கு முடிக்குமா பார்ப்போம். இங்க ஸ்ப்ளீன் சக்கரம் பிடிங்க சார், பிடிங்க சார், முடியுமா சார்? நல்லா பிடிங்க sir. Come on, you can try. Come on, good, ready. முடியல, கேனா இதான் டவுட் இருக்கு. நீங்க சொல்லுவீங்க ஒரு கையில நம்ம பிடிக்கிறாரு அதனால முடியலன்னு டவுட் பண்ணுவீங்க. என்ன சார் எல்லாம் டவுட் இருக்கு மேடம், இதை நான் மொதல் வாட்டி நான் பண்றேன், ஆ இப்படி என்னமோ பிடிக்கிறாரு கையில அதனால முடியாது என்ன அப்படி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நல்லா கிளீன் பண்ணி தெரியும். இதை போடுவோம். தண்ணி, சாதாரண தண்ணி. புரியா? புடி புடி புடி, நேரம் புடி, நல்லா நல்லா புடி புடி புடி. அவருக்கு தெரியும் நான் என்ன பண்றேன்னு. நீங்க டவுட்டாட உட்காந்துருக்கீங்க, அது உங்க ப்ராப்ளம். ஸோ உங்களுக்கு இது வேணுமா அது வேணுமா? வெரி குட், போய் குடிங்க. திங்க் பண்ணுங்க சார், திங்க் பண்ணுங்க. வாய்க்கு ருசியா இருக்கும் மேடம், வாய்க்கு ருசியா இருக்கும். ஆனா உடம்புக்கு அதே மாதிரி போயிட்டு உங்க சுகரு, உங்க ஜாகரி என்னென்னமோ போயிருச்சுல, அது எல்லாமே வீட்டுக்குள்ள வரக்கூடாது. முடியுமா மேடம்? ஃபாலோ பண்ணுங்க மேடம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது மாதம் ஃபுல்லாக பண்ணுங்க. பால் சீனி மேடம், தேங்காய் பால் குடிங்க. லைட்டாக தேங்காய் பால். ஹலோ, யாரு கிளாஸ் வர வந்ததே இல்லை கிளாஸுக்கு? யார் கிளாஸுக்கு வந்ததே இல்லை?
இன்னைக்கு புதுசா வந்திருக்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க சார்.
இன்னைக்கு மட்டும்.
இன்னைக்கு மட்டும் வந்திருக்கிறவங்க மட்டும்.
அதாவது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு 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 சக்தி கோள் கொடுக்கணும். சக்தி கொடுக்கணும். அந்த சக்திகள் கொடுக்கறதுக்கே நீங்க கிளாஸ் வரணும். புரியுமா மேடம்? எப்போ கிளாஸ் எடுத்து போறீங்க? அடுத்த class
December second
December second. எங்க மேடம் கிளாஸு?
வீட்டுக்கு வர முடியாது சார்.
உங்க வீட்டில் எவ்வளோ பேர் வர வர
நான் ஏதோ வீட்டில் வச்சுக்கிறேன் சார். சிம்பிளா.
சரி, எல்லா நம்பர் கொடுங்க, எழுதிக்கோங்க. மேடம் ஒரு ஹால் பார்ப்பாங்க. அந்த ஹால் வரும்போது நீங்கள் கிளாஸ் வாங்க, நீங்களே சொந்தமாக நீங்களே குணப்படுத்திக்கலாம். எப்படி நாங்கள் செய்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் செய்யலாம். Very simple. ஆனால் முக்கியமாக வீட்டில் போயிட்டு சாப்பாடை மாற்றுங்க. உணவே மருந்து, மருந்தே உணவு. சீனிலாம் வீட்டில் இருக்கவே கூடாது சார். சீனிலாம் வீட்டில் புளி இருக்கவே கூடாது மேடம். முடியுமா மேடம்? என்ன மேடம்?